மங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய வீரத்தை போற்றக்கூடிய மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் செய்துங்க நல்லூருக்கும் வேலுநாச்சியாருக்கும் என்ன தொடர்பு சிவகங்கையில் எங்கேயோ பிறந்த வேலுநாச்சியாரை ஏன் சீமான் செய்துங்க நல்லூருக்கு கொண்டு வர்றாரு தூத்துக்குடிக்கும் வேலுநாச்சியருக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் கருங்குளத்துக்கும் வேலனாச்சர் என்ன சம்பந்தம் கால்வாய்க்கும் வேலனாச்சர் என்ன சம்பந்தம் ஆதிச்சலுக்கும் வேலனாச்சர் என்ன சம்பந்தம் ராமானுந்தும் வேலனாச்சர் என்ன சம்பந்தம் இருபகலத்துக்கும் வேலனாச்சர் என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் ஒரே சம்பந்தம் அவள் தமிழர் அவள் தமிழச்சி நாங்களும் தமிழர் அதே சம்பந்தம் ஒரு சம்பந்தம் வியாக்கியானம் பேசுறதுக்கு வேலனாச்சார கூட்டத்தை இங்க போட்டு ஒட்டுமொத்தமான மறவர் ஓட்டையும் அல்றதுக்கு சீமான் வந்திருக்காரு போட்டுட்டு தானே முதல் ஆளுக்கங்கள் பார்ப்பாங்க நம்பி நம்பி ஏமாந்த ஒரு சமூகம் இருக்குன்னா அது உலகத்திலேயே தமிழ் சமூகம் மட்டும்தான் யாரை நம்பி ஏவன் பொய் பேசுகிறானோ எவன் இனத்தை படிக்கிறானோ எவன் வரலாற்றை மறைமாற்றுகிறானோ எவன் வரலாற்றை திரிக்கிறானோ எவன் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டு பேர் வைக்கிறானோ அவனை கொண்டாடுவான் வேலுராச்சியார் பிறந்து இளம் போரிட்டு இறந்து சண்ட போட்டியை உத்தரப்பிரதேச தொடர் தெரியுமா ரயில்வே நிலையம் உத்தரப்பிரதேச ஜான்சி மாவட்ட அரசு மருத்துவமனை ஜான்சிரான லட்சுமிபாய் அரசு மருத்துவமனை அங்கிருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகம் ஆனால் இந்திய நிலத்திலேயே ஏன் வெள்ளக்கார ஆண்ட ஐம்பத்தி மூணு நாடுகள்ல அவளும் இழந்த நிலத்தை போராடி போயிட்டு மீட்ட ஒரு பேரரசி எங்கள் அப்பத்தா வீர வங்கை வேறு ஆட்சியா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்காடா ஒரு பஸ் ஸ்டாப் இம்பிட்டுக்காண்டு எங்க அண்ணன் சொல்லுவாங்க இந்த கோழி கூடு மாதிரி சிவகங்கை அரண்மனைக்கு பக்கத்தில் அதுவும் எங்களுக்கு அரண்மனைக்கு பேக்கரிக்கு வாடகை விட்டாங்க ரொம்ப நல்லவங்க அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு அருவாமனை போட்டு வச்சுருக்கேன் நம்ம ஊர் பன்னருவா இதுதான் வேலுநாச்சியார் போராட்ட வருவாடா வேலுநாச்சியார் எட்டு ஆண்டுகள் பதுங்கியிருந்து சண்டை போட்டாங்க சண்டை போட்டாங்கன்னு எல்லாரும் பேசுகிறாங்க எட்டு ஆண்டுகள் காட்டுக்குள்ள அடர்ந்த காட்டுக்குள்ள இன்றைக்கே காட்டுக்குள்ள கரடியும் புலியும் யானையும் மிருகம் இருக்கின்றால் இருநூத்தி வருஷத்துக்கு முன்னாடி அடர்ந்த காட்டுக்குள்ள எவ்வளவு கொடூரமான மிருகங்கள் இருந்திருக்கும் ஒரு பக்கம் ஒட்டுமொத்தமான வெள்ளக்கார பீரங்கி துப்பாக்கி வச்சு தேடிக்கிட்டு இருக்கான் அந்த காட்டுக்குள்ள தூக்கி கொண்டு எட்டு ஆண்டுகள் அந்த பெண்களுக்கு இயற்கையாக வரக்கூடிய அந்த மாதம் மாதம் வரக்கூடிய இயற்கை சம்பந்தப்பட்ட அந்த மாதம் இருக்கிறது இரத்த வாடைப்பட்டால் மிருகம் வரும் ஆனாலும் காட்டுக்குள்ள தனி மனிதியாக எட்டு வருஷம் எங்கள் தாய் இருந்தால் என்றால் அவள் எவ்வளவு மரத்தை என்பதை வேலுநாச்சர கொள்கை தலைவராக வச்சிருக்காங்க இல்ல தெரிஞ்சுக்கடா கொள்கை தலைவராக வச்சா பத்தது உனக்கு ஒரு கொள்கை தலைவர் அஞ்சு கொள்கை தலைவர் எங்களுக்கு பாரு நூத்தி இருபது கொள்கை தலைவர் இன் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி வடிவளம்ப நின்ற பாண்டியன் தொடங்கி சேரன் செங்குவட்டன் தொடங்கி தமிழ் இனத்தில் பிறந்த அத்தனை முன்னோர்களையும் கொண்டாடுகிற போற்றுகிற வாழ்த்துகிற அவர்கள் வழிபடுகிற ஒரே கட்சி அது சந்திரன் சீமானுடைய நாம் கட்சி அப்பேற்பட்ட பேரசுரிய வரலாற்றை சுத்தமாக மறைச்சி தூக்கி தூர போட்டுட்டு அண்ணா பேருந்து நிலையம் பெரியார் பேருந்து நிலையம் கலைஞர் பேருந்து நிலையம் கலைஞர் நூலகம் எங்களுக்கு உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரிதுடா மான ரத்தம் வேலுநாச்சார் ரத்தம் ஓடக்கூடிய மருதுபாண்டி ரத்தம் ஓடக்கூடிய அழகமுத்துக்கோன் தீரன் சின்னமலை எங்களுடைய வெண்ணி காலாடி ரத்தம் ஓடக்கூடிய எங்களுக்கு எரிதுடா ஒரு நாள் சத்தியமா ஒரு நாள் எங்களுக்கு அத்தனை கோபத்தை அதிகாரத்துக்கு என்ன செய்யுமா வருகிற இதே நிலத்தில் வேலுநாச்சருக்கு சென்னை வானூர் நிலையத்தில் நீ என்னோட பாகுபலி சில பார்த்தல அதை விட பயங்கரமான சிலையை கண்ண வைப்பாண்டா சத்தியமடா வைப்பான் யாரையாவது சொல்ல சொல்லு இந்த கொள்கை தலைவர் வச்சிருக்காங்க சொல்ல சொல்லு நாங்கள் வேலுநாச்சருக்கு செலவு பண்ணு சொல்ல மாட்டாங்க இங்கே பாருங்க வேலுநாச்சியார் முத்துவடுகநாதர் குயிலி ஹைதர் அலி திப்பு சுல்தான் மருதுபாண்டி தாண்டவராயன் பிள்ளை விழுப்பாச்சி கோபால் நாயக்கர் இனத்தில் இனத்தின் விடியலுக்காக போராடிய ஒவ்வொருத்தரையும் கொண்டாடுகிற ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி நாங்கள் இன வெறி பேசல நாங்கள் தெலுங்குகளையோ கன்னடர்களையோ மலையாளிகளையோ வெறுக்கிறோம் சொல்றா அப்படின்னா எப்படா விருப்பாச்சு கோபால் நாயக்கர் கொண்டாடுவோம் ஏனென்றால் எங்கள் அப்பத்தாக்கு உதவியாக கோபால் நாயக்கர் நின்றார் அதனால அவள் எங்கள் பாட்டனாக மாறி போனார் இங்க இஸ்லாமியர்லாம் வடநாட்டிலிருந்து வந்தவன் அவன் அரபு நாட்டிலிருந்து வந்தவன் அவன் வந்து ஒட்டகமை ஒட்டகம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க வந்தான் அவன் கொள்ளடிக்க வந்தான் அவனுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லைன்றான் இன்றைக்கு நேரத்தில் இன்றைக்கு வேலுநாச்சருடைய வரலாற்றை வீரத்தோடு நாம் பேச முடிகிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் அந்த வீர புலியாக இருந்த ஹைதர் அலியும் திப்பு சுதாரம் மட்டும்தான் காரணம் அதை நினைவுகிற ஒரு கட்சி அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் ஏன்னா இல்லை அவங்க ரெண்டு பேரும்லாம் வர்றாரு இல்ல நீ கேஜிவை பார்த்துட்டு நீ பாகுபலியை பார்த்துட்டு நீ காந்தாரா பார்த்துட்டு பூரிப்படைகிற வேலுநாச்சாருடைய மானாமதரை போர்க்களம் இருக்கிறது அந்த மானாமதரை போர்க்களத்தை மட்டும் ஒரு மான தமிழன் படித்து விட்டால் சத்தியமா சொல்ற ஒவ்வொருத்தரும் வேலுநாச்சாருடைய மறு உருவமா மாறிடுவான் ஒரு பெண்ணு அஞ்சு படையை கட்டுறான் முதல் படையாக பெரிய மருந்து தலைமையிலான வால்படை ரெண்டாவது குயிலின் தலைமையான உடையார் பெண்கள் படை மூன்றாவது சின்ன மருதை படை நான்காவது மறவர் படை படை ஐந்தாவதாக வேலுநாச்சர் சிம்ம சுப்பிரமாக யானையில் அமர்க்கிற வேலுநாச்சரின் படை அஞ்சு படையை கட்டி வெள்ளக்காரன ஓட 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 விரட்டி அடிச்சிட எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியார் வரலாற படிங்க சும்மா பத்தாவது பாட்டில் நாங்குடிக்க அண்டாவை கொண்டாச்சு சடிக்க

அழகமுத்துக்கோன் உங்கள் வீரத்தை பார்த்து மெச்சு விட்டோம் இந்த நாட்டை உங்களுக்கு ஒப்படைத்து விடுகிறோம் எங்களுக்கு வரி மட்டும் கட்டுங்கள் என்று சொல்லப்படுது உன்னுடைய துப்பாக்கி ரவைகள் எங்கள் வெள்ளாட்டம் புழுக்குகளுக்கு சமம் என்று சொல்லி நான் சிரித்துக் கொண்டிருக்கும் போதே ஓடிவிடு இல்லை என்றால் ஒருத்தன் கூட உங்க கொண்டாடி கூட நைட்ல இரவு தூங்க முடியாது என்று சொன்னான்டா வேண்டாம் என் பாட்டை அழகமுத்துக்கோன் பீரங்கி வாயில வச்சு வெடிச்சு சத்தா அவன் ஹீரோ அவன் தான் ரியல் ஹீரோ அவன் தான் தளபதி புரட்சி தளபதி இளைய தளபதி எல்லா தளபதியும் அவன் தான் சும்மா வரலாறு தெரியாத கூட்டம் பேச சொல்லு வேளாச்சரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டாம் ஒரு நிமிஷம் பேச சொல்லு நான் வந்து தாவைக்கடை சேர்ந்துறேன் உன் கொள்கை பிறப்பு செலனாக மாறிடுறேன் அந்த கட்சி பொதுவாக எல்லா கட்சிலேயும் கொள்கை பிறப்பு சேலருன்னு பொறுப்பு கொடுப்பாங்க இப்போ எங்கள் கட்சியில எங்கள் அண்ணன் எனக்கு கொள்கை பிறப்பு சேர்ந்துன்னு பொருப்பு கொடுத்துருக்காங்க அந்த கட்சியில் பரப்புச் செயலரும் ஒரு பொறுப்பு அந்த அளவு கேட்டிருக்கான் நான் இப்போ எதோ பரப்ப அப்படின்னு கேட்டிருக்கான் கொள்கைன்னு ஒன்று இருந்தால் தான் கொள்கையை பரப்ப முடியும் கொள்கைன்னு இல்லை அதனால வெறுமனையாக பரப்ப சொல்லிட்டான் இப்போ நான் எதடா பரப்புன்னு கேட்டிருக்கு எதையாவது பரப்படா போடா இல்லை காலையாவது ரெண்டா பரப்படான்னு போயிட்டாங்க கொள்கையை கோட்பாடை லட்சியத்தை சித்தாந்தத்தை இலக்கை பேசக்கூடிய ஒரு கட்சி இந்திய திருநாட்டில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இல்லைனா இந்திய தேர்தல் ஆணையத்திட்ட ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோட்டு கோழி பிரியாணி கொடுக்காம முப்பத்தாறு லட்சம் வாக்களை வாங்க முடியுமா சொல்றான் முப்பத்தாறு லட்சம் வாக்கு தானே இது வெல்லுமா

முதல் வெற்றி நான் பிறந்த நான் ஓடி விளையாடிய இந்த சிறுவை தோதி வெற்றியை நாங்கள் தொடர்வோம் நாங்கள் தொடர்வோம் என்னுடைய சொந்தங்கள் செய்தி திறந்திருக்க தேவமரா தேவரும் நாடாரும் கோணாரும் தேவேந்திரும் எங்களுடைய எங்களுடைய பிள்ளைமாரும் ஆசாரியும் எங்களுடைய மூப்பனாரும் எல்லாரும் தமிழராக செய்திங்க நல்லூர்ல முதல் முறையாக திரண்டு நிற்கிறான் முதல் முறையாக ஒரு வரலாற்று திருப்பத்தை நாம் தகவல் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அதனாலதான் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம ஒரு புதங்கிழமை மாலையில் இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன வேலுநாச்சியாருடைய பேருரையை கேட்க வேலுநாச்சாரின் வரலாற்றை கேட்க புதன்கிழமை மாலையில் இத்தனை ஆயிரம் இளைஞர்களை எவ்வளாயம் அவன் எவ்வளவு சிங்கிள் சோரட்டி ஒட்டி

லட்டுக்குள்ள மூக்குத்தி ஐநூறு ரூபா கலைஞர் பெரியார் அண்ணா ஜெயலலிதா எம்ஜிஆர் எடப்பாடி இந்த ஜிமிக்கி இந்த பிம்பளைக்கு பிளாக்கி இலக்கலாம் மத்தியில மான தமிழ ஒன்பது நாளைக்கு முன்னாடி அறிவிச்ச மைக்கு சின்னத்துல முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்ட போட்டா மாற அவன் தாங்க அவன் தாங்க மான சொல்றான் தமிழர் ரெண்டு ஒரு இனம் உண்டு தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு வீரமும் மானமும் அவருக்கு உயிரன்று ஆம் முப்பத்தாறு லட்சம் மான தமிழருக்கும் வீரம் என்பது உயிர் என்று என்று நிரூபித்தவன் எங்கள் அண்ணன் சீமா முப்பத்தாறு லட்சம் பயந்துடாதீங்க இந்த தேர்தலில் மூணு மடங்கு நாம் வாக்கு வாங்க இருக்கிறோம் பல பேர் இந்த இந்த வீக வகுப்பாளர்கள் இந்தியாவிலேயே பிரதமர் மோடிக்கு வீக வகுப்பாளர் யாரும் தெரியும்ல பிரதமர் மோடிக்கு எங்க அண்ணன் தான் எங்களுக்கே தெரியாது மோடிக்கு வீக வகுப்பாளர் எங்க அண்ணன் தான் இவர் வந்து எவரி பூத் டென்யூத்னாரு அவன் பூத் ஜாடோ யூத் ஜாடோன்ட்டான் இங்கிருந்து களவண்டு போயிட்டான் இப்போ ஐயா எங்க அப்பா தமிழ்நாட்டு அப்பா ஸ்டாலின் வெட்டி உங்கள் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி யார் எங்க அண்ணன் இருந்து அங்க பிகே சுனில் பல பேர் இருக்கா ஆனா திமுக அதிமுக பாஜக என்று எல்லா கட்சிகளுக்கும் துப்பி எடுத்துட்டு போன ஒரே ஒரு ஆளு அவர் எச்சியில் கட்சி நடத்தக்கூடிய கூட்டம் தான் இங்க இருக்கு அந்த கூட்டம் இன்னைக்கு மாறப்போகிறது செய்திங்க நல்லூரில் நாம் நம்பிக்கைக்கு விழுகிற வாக்கு பல பேருக்கு வைத்தறிச்சலை கொடுக்க இருக்கிறது அதனால் என்று கூடிய மக்களை சிறுமை குண்டத்திலே என்னுடைய சொந்த உறவுதான் வேட்பாளராக நிக்க போறான் அது நானே நிக்கிற மாதிரி நான் நிக்கிற மாதிரி நின்று யாரு இந்த தொகுதியை எங்க அண்ணனுக்கு வெற்றி சமைப்பேன் என்று கூறி விளைவிக்கிறேன் நன்றி வணக்கம் எங்கள் வீரத்தாய் வேலுராச்சார் புகழ் வாழ்க நாம் தமிழர்